கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு இரக்கம் என்பது நம்மிடம் ஒரு இப்போ வந்து ஒருத்தர் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏழைகளுக்கு கொடுக்குறாரு. அவரை பார்த்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரொம்ப நல்லவர்னு சொல்கிறோம். அவர் மேலே நமக்கு ஒரு மரியாதை வருது. ஏன்னா கொடுக்கறது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கொடுக்கறதில்ல. காரணம், என்கிட்ட வந்து அதிக வருமானம் இல்லைங்க, என்கிட்ட குறைவான வருமானம் தான் இருக்குது, அதனால நான் கொடுப்பதில்லை அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அது தப்பு. நம்மக்கிட்ட குறைவான வருமானம் இருக்குன்னா குறைவாக கொடுக்கணும். நம்ம கொடுப்பதையும் குறைவாக்கிக்கோங்க. ஒரு குறைந்த வருமானம், அதனால் கொடுப்பதற்காக கண்டிப்பாக வந்து எனக்கு குறைவான வருமானம் அதனால் நான் கொடுக்கலன்னு சொல்கிறது வந்து தப்பு. குறைவான வருமானத்து மேலே நீங்கள் பழி போடுறீங்கன்னு அர்த்தம். நிறைய வருமானம் இருந்தால் நிறைய கொடுங்க, குறைவான வருமானம் இருந்தால் குறைவாக கொடுங்க. ஆனால் கொடுக்காம மட்டும் இருக்கக்கூடாது. கொடுக்காம மட்டும் நான் கொடுக்காமல் இருப்பதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குறைவான வருமானத்தை காரணம் காட்டாதீங்க. குறைவான வருமானம் இருந்தால் குறைவாக கொடுக்கணும்னு அர்த்தம். நிறைய வருமானம் இருக்கா, அப்போ நிறைய நீங்கள் கொடுக்கணும்னு அர்த்தம். அப்போ கொடுக்கும்போது தான், கொடுக்கறத வச்சு தான் ஒருத்தரை வந்து மதிப்பிடுறாங்க. நீ எந்த அளவுக்கு நீ பிறருக்கு கொடுக்குற என்பதை வைத்து தான் கொடுப்பதற்கு நீ தயாராக இருக்கிற. கொடுக்க நீ உனக்கு மனசே இல்லைன்னா நீ நல்லவரே இல்லை, உன்னை ஒத்துக்கவே மாட்டாங்க, உன்னை ஏற்றுக்கவே மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அப்போ நீ கொடுக்கறத வச்சு தான் இவர் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னை மனுஷனாக மதிப்பாங்க. அப்போ தான் மனிதராகவே மதிப்பாங்க. அப்போ நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக. நான் குறைவான வருமானம் இருக்குது அதனால் நான் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. குறைவான வருமானம் இருக்குன்னா நீ குறைவாக கொடுக்க வேண்டும் என்று அர்த்தம். கொடுக்கணும், அவ்வளோதான். நீ குறைவாக கொடுக்குறியா அதிகமாக கொடுக்குறியாங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் கொடுக்கணும். நீ அதிகமாக வருமானம் இருந்து நீ குறைவாகவாவது கொடுக்குறல்ல, அந்த கொடுக்கறது தான் அங்கே முக்கியம். எனக்கு நிறைய வருமானம் இருக்குது, ஆனால் நான் கொடுக்கறது குறைவாக தான் கொடுக்குறேன். ஆனால் கொடுக்குறல்ல, அந்த கொடுக்குற மனசே பெருசு. ஏன்னா அதிகமாக வருமானம் இருந்தும் கொஞ்சம் கூட கொடுக்காம இருக்கிறாங்கல்ல, அதுதான் மோசமானது. அதனால் குறைவான வருமானம் இருந்தால் நீ குறைவாக கொடு என்று பொருள். அதிகமான வருமானம் இருந்தால் அதிகமாக கொடு. அதிகமாக கொடுக்க உனக்கு மனசு இல்லை, குறைவாக தான் கொடுக்க மனசு இருந்தால் ஓகே, அதுவே போதும். கொடுக்குற மனசு உனக்கு இருக்குல்லப்பா, அப்படின்னா உன்கிட்ட மனிதத்தன்மை இருக்கிறது மக்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் கொடுப்பதை வச்சு தான் மனிதர்களை மனிதர்கள் மதிப்பிடுகிறார்கள். இப்போ ஒரு நடிகராக அவர் கொடுப்பாருயா, உதவி செய்வார்யா, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்வார். அவர் டாட்டாவா, ரத்தன் டாட்டாவா, அவர் வந்து ஒரு 60% பங்கு ஏழைகளுக்காக உதவி செய்கிறாரு. அப்போ தான் அவரை பற்றின மதிப்பு அதிகமாகுது. அவரை நம்ம போற்றுறோம். சும்மா பணக்காரங்கிறனாலே அவரை நம்ம மதிக்கிறது கிடையாது. ஒரு எரிச்சலாக தான் பார்ப்போம். அவருடைய வளர்ச்சியை ஒரு எரிச்சலாக தான் நம்ம பார்ப்போம். அப்போ அவர் பிறருக்கு உதவி செய்யும்போது தான் அப்போ அவருடைய வளர்ச்சியை நாம் வந்து போற்றுவோம். அதுபோல் எந்த ஒரு மனுஷரையும் சரி, அவர் கொடுக்கிறாரா என்பதை வைத்து தான். அப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம கொடுக்கவில்லை என்பதற்காக குறைந்த வருமானத்தை காரணம் காட்டாதீர்கள். வருமானம் குறைவாக இருந்தால் நீங்கள் குறைவாக கொடுக்க வேண்டும் என்று பொருள்.
குறைவாக கொடுக்க வேண்டும். வருமானம் அதிகமாக இருந்தால் அதிகமாக கொடுக்க வேண்டும். அதிகமாக இருந்தால் அதிகமாக கொடுத்தாகணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் கொடுக்கணும், கொஞ்சமாச்சும் கொடு அப்படிங்கிறது. கொஞ்சமாச்சும் கொடுத்தா நமக்கு தான் நல்லது, கொடுக்குறவங்களுக்கு தான் முதல்ல நல்லது. யாருக்கு நல்லது? கொடுத்தால் யாருக்கு நல்லது? வாங்குபவர்களுக்கு மட்டும் நல்லதல்ல, கொடுப்பவர்களுடைய மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். கொடுப்பவர்களின் மனதில் இரக்கம் அதிகமாக இருக்கும். நீ வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா அவங்களோட கஷ்டத்தை அப்போ தான் புரிஞ்சுக்கிற. சும்மா அவங்கள பார்த்துட்டு கடந்து போகிற, நீ எதையுமே கொடுக்க மாட்டேங்கிற. கஷ்டப்பட்டவங்களுக்கு நீ கொடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது கஷ்டப்பட்டவங்கள உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. அவங்களுடைய கஷ்டத்தை பார்ப்ப, ஆனால் நீ அதை தாண்டி அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. நீ கொடுக்கும்போது தான் அவங்களுடைய கஷ்டத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடியும். கொடுத்தா தான் புரிஞ்சிக்க முடியும். அப்போ உனக்கு உன்னிடத்தில் இரக்கம் சுரக்கும். கருணை என்பது சுரக்கும். எப்போ? கொடுக்கும்போது தான். எந்த அளவுக்கு நீ கொடுக்குறியோ அந்த அளவுக்கு சுரந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக கொடுத்துடக்கூடாது, நீ அப்புறம் ஆண்டி ஆகிடுவ. தொடர்ந்து கொடுக்க வேண்டும். நீ அளவுக்கு அதிகமாக கொடுத்து உன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக கண்மூடித்தனமாக கொடுக்குற, கடைசியில் பிச்சைக்காரனாகிடுவ. அப்போ உன்னால் கொடுக்க முடியாது. அப்போ நீ தொடர்ந்து கொடுக்க வேண்டும், வாழ்நாள் முழுதும் கொடுக்கணும். அப்போ அந்த கொடுக்குற பண்பை நீ அளவாக வச்சுக்கணும். அதையும் ஒரு நிர்வகிக்கணும். இவ்வளோ தான் இவ்வளோ கொடுத்தா நம்மளால் வாழ்நாள் முழுதும் கொடுக்க முடியும், தொடர்ந்து கொடுக்க முடியும். நீ சும்மா கண்ணா பின்னான்னு தூக்கி தூக்கி அள்ளி அள்ளி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, 10 நாள் கொடுப்ப, அப்புறம் 10 11 நாள் நீயே பிச்சைக்காரன் ஆகிடுவ. நீ மற்றவன்கிட்ட வந்து எவனா கொடுக்க மாட்டான்னு எதிர்பார்த்துவ. அதனால தான் கொடுக்கறதுலேயும் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, கடைசியில் 10 11 10 நாள் கழித்து நீயே பிச்சைக்காரன் ஆகிடுவ. யாராவது உனக்கு தர மாட்டாங்களான்னு நீ எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவ. அப்போ கொடுக்கணும், வாழ்நாள் முழுதும் கொடுக்கணும், தொடர்ந்து கொடுக்கணும். அப்போது அந்த கொடுக்கறதையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். கொடுக்குற அந்த உணர்ச்சியும் அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது. கொடுக்கவே கூடாது என்பதும் மிகவும் தவறு. கொடுக்கவே கூடாதுப்பா, யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடாது, அதுவும் தப்பு. அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க பாருங்கள், அதுவும் தப்பு. அந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்தா என்னாகும், நம்மளால் தொடர்ந்து கொடுக்க முடியாமல் போயிடும். அது கொடுக்காமல் இருந்தாலும் அது கேவலமானது. அதனால எந்த நன்மையும். அதனால் கொடுக்கணும், அளவோடு கொடுத்து தொடர்ந்து கொடுத்து வாழ்நாள் முழுதும் கொடுக்கணும். அளவோடு கொடுத்தா தான் நீ வாழ்நாள் முழுதும் கொடுக்க முடியும். அதனால் வந்து நம்ம பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நாம் பாதுகாப்பாக இருந்தால் தான் தொடர்ந்து கொடுக்க முடியும். இதை மனசில் தனக்கு போக தான் தானம் தர்மம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அதோட உண்மையான பொருள் தனக்கு போக தான். அதில் ஒரு சுயநலம் இல்லையா, சுயநலம் இல்லையான்னு நமக்கு இப்போ இதில் புரிஞ்சு போச்சுல்ல. நம்ம தொடர்ந்து கொடுக்கணுன்னா அளவோடு கொடுக்கணும். நாம் பாதுகாப்பாக இருந்தால் தான் தொடர்ந்து கொடுக்க முடியும், தொடர்ந்துக்கு பிறருக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது. கொடுப்பது என்ன அப்படின்னா உதவி, வெறும் பணம், உணவு, பொருள், இது எல்லாமே கொடுப்பது. அறிவுரை, உனக்கு இருக்கிற அறிவு அதை பிறருக்கு கொடுப்பது, உன்னிடம் இருக்கிற பொருள் அதை பிறருக்கு கொடுப்பது, கடனாக கொடுப்பது, திரும்பி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கொடுப்பது பல வகைப்படுகிறது. வெறும் பணம் மட்டுமே கொடுப்பதல்ல. உதவி, உடல் உழைப்பு, ஒரு பாட்டிக்கு நீ உதவி செய்கிற, ஒரு வயசானவங்களுக்கு ரோட்டை கிராஸ் பண்ணி விடுற, அப்போ உன்னுடைய உழைப்பை கொடுக்குற, உன்னுடைய நேரத்தை அவங்களுக்காக கொடுக்குற.
இந்த மாதிரி உங்கள் இதுவும் கொடுப்பது தான். கொடுப்பது என்றால் வெறும் பணத்தை மட்டுமல்ல, பணம், பொருள், உணவு, அறிவுரை, உடல் உழைப்பு, இப்படி பல வகையான கொடுப்பது இருக்கிறது. பல வகையாக நீ பிறருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் வந்து அதை புரிஞ்சுக்கணும்.